கிராம உதவியாளர், அதாவது Village Assistant, VAO Assistant. சரி, இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலி 2299 காலி பணியிடங்கள் அறிவிப்பு வெளியாகியிருந்தது. 2025ஆம் ஆண்டிற்கான தமிழக அரசு கிராம உதவியாளர் VAO Assistant பணிக்கு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை மூலம் 2299க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் நிரப்பப்படுவதாக அறிவிப்பு வெளியாகி அதற்கான அப்ளிகேஷன் ப்ராசஸ்ஸு, நேர்காணல், தேர்வு அனைத்தும் நிறைவடைந்த நிலையில் எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற அந்த பணி நியமனம் ஆர்டர் காப்பி எப்பொழுது வரும், எப்படி வரும், இணையதளத்தில் எப்பொழுது வெளியிடப்படும் முதல் எல்லா டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கிராம உதவியாளர் போஸ்டிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி குறைந்தபட்சம் வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படிங்கிறது கூறப்படுகிறது. 21 வயது குறைந்தபட்சம் இருக்கணும், அதிகபட்சமாக 32 வயதுக்குட்பட்டவராக இருக்கணும். எஸ்சி மற்றும் எஸ்டி முன்னாள் இராணுவத்தினருக்கு மட்டும் 53 வயது வரை தளர்வு அறிவிக்கப்பட்டது. நம்ம விண்ணப்ப முறை வந்து ஆஃப்லைனில் சம்மந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், வட்டாட்சியர் அலுவலகத்தில் நம்ம அப்ளிகேஷனை பெற்று ஃபில் பண்ணி அது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா சான்றிதழ்களும் இணைச்சி கொடுத்துருப்போம். அதற்கு பிறகு பார்த்திங்க அப்படின்னா எழுத்து தேர்வு வந்து அறிவிப்பு வெளியானது. எழுத்து தேர்வில் எழுத படிக்க தெரியுதா அப்படின்றதும், உங்கள்கிட்ட டிரைவிங் லைசன்ஸ் இருக்கா அப்படின்றதும், டிரைவிங் லைசன்ஸ் இல்லாதவங்க சைக்கிள் ஓட்ட தெரியுமா அப்படிங்கிற சோதனைகள் வந்து உங்களுக்கு நடந்திருக்கும். அதற்கு பிறகு பார்த்திங்க அப்படின்னா நேர்காணல் நடந்து முடிந்தது. நேர்காணலில் உங்களுக்கு சர்டிஃபிகேஷன் வந்து வெரிஃபை பண்ணியிருப்பாங்க, ஒரு சில கொஷின் வந்து கேட்டிருப்பாங்க. இந்த தேர்வும் வந்து நடந்து முடிஞ்சது. இந்த ஜாப்புக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாடு முழுக்க எக்கச்சக்கமான போட்டிகள் வந்து இருந்தது. நிறைய பேர் வந்து விண்ணப்பம் செஞ்சுருப்பீங்க. குறைந்தபட்சம் சேலரி 11,100 ரூபாய் முதல் 35,100 ரூபாய் வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறதும், லெவல் 6 வரைக்கும் இதுக்கு சம்பளம் இருக்குது அப்படின்றதும் ஆல்ரெடி வந்து தெரிஞ்சிருக்கிற விஷயந்தான். இப்போது ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் வந்து பார்த்தோன்னா இந்த நேர்காணலும் நடந்து முடிஞ்சது. அடுத்து வந்து எக்ஸாமும் எழுதி முடிச்சிட்டாங்க. ஆனால் எந்த தமிழ்நாடு முழுக்க எந்த மாவட்டத்திலையும் இது வரைக்கும் வந்து பணி நியமனமோ இந்த ஆர்டர் காப்பியோ வெளியிடவே இல்லை. அது எப்பொழுது வெளியிட போகிறாங்க அப்படின்றத பற்றி பார்க்கலாம்.
ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பார்த்திங்கன்னா அதிகாரப்பூர்வ இணையதளம் இருக்கும். அந்த இணையதளத்தில் பணி அறிவிப்பு, அதாவது நோட்டிஃபிகேஷன் மற்றும் விண்ணப்பத்தை நம்ம பதிவிறக்கம் செய்தது எல்லாமே அந்த வெப்சைட்டில் வந்து இருக்கும். அந்த வெப்சைட்டில் நமக்கு ஒன்று ரேங்க் லிஸ்ட்டு வெளியிடலாம். இன்னொரு வழிவகையும் இருக்குது, ஆர்டர் காப்பி, பணி நியமன ஆணை நேரடியாக உங்களுக்கு போஸ்ட் மூலம் வந்து உங்கள் வீட்டிற்கு வந்து அனுப்பலாம். நீங்கள் எதிர்பார்க்கப்படும் இந்த நாள் பிப்ரவரி 6 முதல் 10ஆம் தேதிக்குள் தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் VAO Assistant இந்த ஜாப்புக்காக யார் யார் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள் அப்படிங்கிற விவரம் ரேங்க் லிஸ்ட் இணையதளத்திலும் உங்களுக்கான ஆர்டர் காப் அஞ்சல் மூலமும் உங்கள் முகவரிக்கு வந்து அனுப்பப்பட வாய்ப்புள்ளது. ஞாபகம் வச்சுக்கோங்க, பிப்ரவரி 6ஆம் தேதி தமிழ்நாடு முழுக்கம் 6 to 10ஆம் தேதிக்குள்ளே உங்களுக்கு வந்து இந்த ஆர்டர் காப்பி வந்து சென்ட் பண்ணிவிடுவாங்க. இது இந்த தகவல் வந்து கிடைச்சிருக்கு கண்டிப்பாக வந்து. ஏன்னா அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் வந்து தேதி அறிவிச்சிட்ட பிறகு எந்த ஒரு ஆர்டரும் போட முடியாது என்ற காரணத்தினால பிப்ரவரி 1st வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாப்புக்கான பணி நியமன ஆணை, ஆர்டர் காப்பி அல்ல ரேங்க் லிஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இணையதளத்தில் வெளியிட்டுருவாங்க. வெயிட் பண்ணுங்கள். ஓகே, நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஜாப் பற்றி அடுத்தடுத்த அப்டேட்ஸ் மற்றும் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து போட்டு வரோம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக வந்து டெலகிராமில் வந்து அப்டேட் பண்ணிவிடுங்க. இந்த டெலகிராமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பாருங்கள், நிறைய போஸ்ட் வந்து வீடியோ எல்லாத்துக்குமே போட முடியாது. ஒரு சில வந்து ஜாப்புக்கான அனௌன்ஸ்மெண்ட்டு டைரெக்டாக டெலகிராம்லேயே கொடுத்துருவோம். உங்கள் ஏரியாவில் நடக்கிற ப்ரைவேட் ஜாப்ஸ் வந்து கொடுத்துருவோம். முக்கியமான இன்ஃபர்மேஷன் எல்லாமே நேரடியாக டெலிகிராம் சேட்டில் இது போல் போஸ்ட் எல்லாம் கொடுப்போம். முக்கியமான பிடிஎஃப் எல்லாமே டெலகிராமில் தான் கொடுத்துருவோம். நீங்கள் டெலகிராமில் ஜாயின் பண்ணால் தான் இது எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். உங்கள் ஊர் அரசு வேலைவாய்ப்பு, உங்கள் தாலுக்கா, உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய லோக்கல் ஜாபில் இருந்து பெரிய அளவுக்கான ஜாப்னுடைய இம்பார்ட்டண்டான அப்டேட்ஸ் எல்லாமே நம்ம சேனல் அப்டேட் வந்துகிட்டே இருக்குது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பிப்ரவரி 6 வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். VAO அசிஸ்டண்ட்டுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வர காத்திருக்கு.